بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய எமது அமர்விலே மா ஹுக்முல் இஸ்ராபில் ஜனாசா மின் கைரி மஷக்கத்தின், ஜனாசாவை விரைந்து அதற்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைவேற்றி அடக்கம் செய்வது, தொழுகையை விரைந்து விரைந்து நிறைவேற்றுவது, அடக்கம் செய்வது சம்பந்தமாக நபிகளாருடைய வழிகாட்டுதல் என்ன என்கிறதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, யுசன்னுல் இஸ்ராபில் ஜனாசா மின் கைரி மஷக்கத்தின், கஷ்டம் சிரமம் அன்றி ஜனாசாவை விரைந்து விரைவது சுன்னத்தாக்கப்படும். நபி ஏன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ரிஉ பில் ஜனாசா, ஜனாசாவை நீங்கள் விரைந்து விரையுங்கள், ஜனாசாவை நீங்கள் விரையுங்கள், ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை உடன் செய்து தொழுகை அடக்கம் போன்றவற்றை விரைந்து செய்யுங்கள். பிந்தக்கு சாலிஹத்தன், அஜனாசா சாலிஹான ஜனாசா இருக்குமேயானால் ஃபஹைருன், சிறந்ததாக இருக்கும். துகத்திமூனஹா இலைஹி, அதை நீங்கள் உங்களுடைய நீங்கள் அதை முற்படுத்துவது சிறப்பானதாக இருக்கும். இந்தக்கு சிவாதாலிக்க ஃபஷர்ருன், அது தவிர்ந்த சாலிஹ சாலிஹான ஜனாசா அற்றதாக இருந்தால் அது கெடுதியானது, அதை உங்களுடைய தோல்பியத்தை விட்டும் நீங்கள் கீழிறக்குவதாக இருக்கும். தலஊனஹு அன்று காபிக்கும். ஹதீது முத்தஃபக்குன் அலைஹி. சகோதரர்களே, அதே போல தஅஜீலு ஸலா அல ஜனாசா, ஜனாசா மையத்தின் மீது தொழுகை விரைந்து நிறைவேற்றுவது நபி வழி, அதை அடக்கம் செய்வதும் விரைந்து அடக்கம் செய்வதும் நபி வழி. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், அஸ்ரிஉ பில் ஜனாசா ஃபஇன் தகு சாலிஹத்தன் ஃபஹைருன் துகத்திமூனஹா இலைஹி வஇன் தகு சிவா தாலிக ஃபஷர்ருன் தலஊனஹு அன் ரிகாபிக்கும். ஏற்கனவே கூறிய ஹதீஸின்படிக்கு நீங்கள் அது சாலிஹான ஜனாசாவாக இருந்தால் அவரை அந்த ஜனாசாவை நாங்கள் முற்படுத்துவது, தொழுது அடக்கம் செய்வது சிறப்பானதாக இருக்கும். அது தவிர்ந்த ஜனாசாக்களாக இருந்தால் அது கெடுதியானது. உங்கள் தோல்பியத்திலே அன்றிகாபிக்கு உங்களுடைய தோல்பியத்தை விட்டும் அதை கீழ் வைப்பது சிறப்பா சிறப்பானதாக இருக்கும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஜனாசா தொழுகையை அடக்குவது வக்து ஸாஅத் அஸ்ஸலாத், மூன்று நேரங்களிலே மூன்று நேரங்களிலே அடக்குவதற்கு நேர்பட்டால் அதை உடன் நிறைவேற்ற வேண்டுமா அல்லது அந்த நேரம் கடக்கும் வரை தாமதிக்க வேண்டுமா என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உஜ்ஜிரத்து ஸலாத்து அலைஹா வதஃபனுஹா, அந்த நாம் கூறப்போகின்ற மூன்று நேரங்களை விட்டும் அதை தாமதிப்பது, அடக்கம் செய்வதையும் தாமதிப்பது, தொழுகையும் தாமதிக்க வேண்டும், அடக்கம் செய்வதையும் தாமதிக்க வேண்டும். ஏனென்றால் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், என்ஹானா நுஸல்லிய ஃபீஹின்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலாது ஸாஆத்தின் மூன்று நேரங்களிலே தொழுவதையும் அந்த மூன்று நேரங்களிலே அடக்கம் செய்வதையும் மரணித்தவர்களை அடக்கம் செய்வதையும் நபிகளார் எங்களை தடுத்தார்கள். முதலாவது முதலாவது நேரம் ஹீன தத்லுஉ ஷம்ஸ், சூரியன் உதயமாகும் நேரம், உதயமாகி ஒரு குறிப்பிட்ட அளவு உயரும் வரை அந்த குறுகிய நேரத்திலே காமணித்தியாலமோ அல்லது சற்று கூடல குறைவாக இருக்கும், உயரும் வரை தொழுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் சூரியன் உச்சியிலிருந்து சற்று சாயும் வரை தொழுவது அந்நேரத்தில் தொழுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல சூரியன் மறையும் நேரத்திலே மறைவதற்கு தயாராகி முழுமையாக அது மறையும் வரை அந்நேரத்திலே தொழுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் முஸ்லீம் வந்திருக்கிற ஹதீஸா இருக்கும். வஹாதி சாத்து சலாத் குல்லுஹா கலீலத்துன், இது இந்த மூன்று நேரமும் குறுகிய குறிப்பிட்ட நிமிடங்களை கொண்டதாக இருக்கும். பதினைந்து நிமிடங்களோ அதுக்கு சற்று குறைவாக குறை கூடுதலாக இருக்கும். அதற்காக தொழுகையை தாமதிப்பது எந்த விதமான இடரையும் ஏற்படுத்தாது. பிற்படுத்துவதோ அடக்கம் செய் அடக்கம் தொழுவதை பிற்படுத்துவதோ அடக்கம் செய்வதை பிற்படுத்துவதோ எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் அறிந்தவன். வல்லாஹு அலம். சில நேரங்களிலே பிற்படுத்துவது ஒரு தேவைக்காக ஒரு நலனுக்காக இருக்குமே ஆனால் ஃபலா பஅஸ, அது தவறு கிடையாது. கமா அஹ் உஹிரன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹைத் இன்னஹு மாத யௌமுல் இஸ்னைன், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திங்கட்கிழமை மரணித்தார்கள். அவர்கள் ஒமா துஃபின் இல்லா லைலத்துல் அர்பிஆ, யௌமுல் அரபி, அதாவது யௌமுல் இஸ்னைன், யௌமுல் சுலசா, யௌமுல் அரபி, புதன்கிழமை தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அங்கு ஒரு நலன் இருந்தது. அந்த நலனை அவர்கள் வைத்து தாமதித்து அடக்கம் செய்தார்கள். அதே போல அக்காரிபுகள், உறவினர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக அதை தாம தாமதிப்பதில் தவறில்லை என்ற கருத்தை நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.